மும்மொழி கொள்கை குறித்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
பேரறிஞர் அண்ணா அவர்களின் வழி வந்தவர்கள் நம்ம. தமிழ் மற்றும் ஆங்கிலமே தமிழ்நாட்டில் சிறப்பாக பின்பற்றப்படுகிறது. இந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப மூன்றாவது மொழி வேண்டும் என்கிற பட்சத்தில் அதை விருப்பம் படிக்கலாம் என்பதுதான் சரியா இருக்குமே தவிர, மாநில அரசாங்கம் முதலமைச்சர் திமுகவினர் பொய் பிரச்சாரம் செய்வது போல ஒன்றும் இந்திய ஒன்றும் தெரிவிக்கல. மூன்றாவதாக நீங்கள் விருப்பப்படுகின்ற ஒரு மொழியை படியுங்கள் அவங்க சொல்றாங்க. அவங்க தேசிய கல்விக் கொள்கைப்படி அது தமிழ்நாட்டிற்கு வேண்டாம் என்று முதலமைச்சர் நினைத்தால் அந்த நிதியெல்லாம் தேவையில்லைன்னு அவர் சொல்றாரு. 10,000 கோடி கொடுத்தா கூட தேவையில்லைன்னு அன்னைக்கு பேசுறாருன்னா அவர் அதை எப்படி சமாளிப்பார் என்பதை சொல்லணும். இன்னும் சொல்லப்போனால் திமுக உங்களுக்கு தெரியும், இப்போ சமீபத்தில் கூட முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களின் உருவம் பதித்த நாணயத்தை வெளியிடுறதுக்கு மத்திய அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை கேட்டு வர வச்சாங்க. அதுபோல் ஒரு ட்ரிப்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரணும்னு கேட்டு அப்போ நிதின் கட்கரி யாரோ வந்தாங்க. அது மாதிரி முன்னாள் துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடு அழைத்து வந்து கருணாநிதியின் உருவச்சிலையெல்லாம் திறந்தாங்க. அது மாதிரி திமுக நிகழ்ச்சிகளுக்கு மத்திய அமைச்சர் தேவை, மத்திய பிரைம் மினிஸ்டர்கிட்ட போய் கேட்குறவங்க இந்த பிரச்சனையை பிரதமரை சந்தித்து இது மாதிரி தமிழ்நாட்டில் வந்து பெரும்பாலான மக்கள் இருமொழி கொள்கை தான் விரும்புகிறாங்க, மூன்றாவது மொழியாக விரும்பியவர்கள் படிக்கட்டும். இப்போ எப்படி ப்ரைவேட் ஸ்கூலில் சிபிஎஸ்சி ஸ்கூல்லலாம் இருக்கிற மாதிரி அதில் படிக்க விரும்பணும் படிக்கட்டும், எங்களுக்கு நிதியை கொடுங்க, அரசு பள்ளிகளில் தேவை இருக்குன்னு சொல்லி பிரைம் மினிஸ்டரை போய் அணுகி கேட்கலாம். அதை விட்டு இங்கே தெரு முனையிலன்னு அவங்க சத்தம் போடுறதுனால எந்த பிரயோஜனம் இல்லை, மக்களை ஏமாற்றுகின்ற வேலை
அதே சமயம் நிதியையுமே நிறுத்தி வைக்கிறாங்களே மத்திய அரசு, அது ஏற்புடையதா பார்க்கலாம்.
இல்லைங்க. அந்த மொழி தேசிய கல்விக் கொள்கையே மத்திய அரசாங்கம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. அது பாராளுமன்றத்தில் தான் சட்டம் நிறைவேற்றி தான் கொண்டு வர்றப்ப அது எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. நாம் வேண்டாம் என்று சொல்கிறப்ப அதற்கு நிதியை வேணும். ஏன்னா அந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டா தானே, அதுபடி தானே அந்த நிதி கொடுக்கணும்னு ஒரு சட்டம் ஏற்றிருக்கிறப்ப அது எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு இருமொழி கொள்கை தான் வேணும், அதுக்கு நிதி, ஆனால் நிதியை நிறுத்தாதீங்கன்னா போய் முதலமைச்சர் மத்திய அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்களையும் ஏன் பிரதமரையும் சந்தித்து கேட்குறப்ப தாய் உள்ளத்தோடு அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று தான் நான் நம்புகிறேன். அதை செய்து விட்டுட்டு இதில் அரசியல் செய்ய வேண்டாம் என்பது தான் எங்களுடைய கோரிக்கை.
ஆனா
இந்தி வந்து இந்தியாவோட தேசிய மொழி, இந்தியா முழுமையும் வந்து ஒற்றுமை நூலில் வந்து இந்தி மொழி இணைக்கணும்னு மத்திய அமைச்சர் சிகந்தர் சிங் இது சொல்லியிருக்காரு.
அது அவங்களுடைய கருத்து. ஏன்னா பெரும்பாலான எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடை தவிர மற்ற எல்லா மாநிலங்களில், ஏன் தமிழ்நாட்டிலே இப்போ இன்றைக்கு முதலமைச்சர் நடத்துகிற அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர் நடத்துகிற பள்ளியாக இருக்கட்டும், இது வேண்டாம் என்று சொல்கிறவர்கள், மூன்றாவது மொழி வேண்டாம் என்று சொல்கிறவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் ஹிந்தி படிச்சிருக்காங்க. நம்ம தான் ஏமாறுறோம். அதனால் ஹிந்தி வேணும்னு விரும்புகிறவங்க ஹிந்தி படிக்கலாங்கிறது தான் தமிழ்நாட்டில் எல்லோரும் சொல்வதே. நிறைய பேர் ஹிந்தி படிக்கிறாங்க. நீங்கள் உண்மையை ஒத்துக்கிறீங்களா இல்லையா, ஹிந்தியை வந்து நிறைய பேர் படிக்கிறாங்க. மத்திய அமைச்சர் சொல்வது இந்தியாவில் வந்து இப்போ தமிழ் ஒரு இணைப்பு மொழி வேணும், ஆங்கிலத்துக்கு மேலே ஒரு இந்தியாவில் உள்ள ஒரு மொழி வேணும்னு அவர் தேசிய மொழிகளில் ஒன்று தானே ஹிந்தியும்.
தேசிய மொழின்னு சொல்றாருல்ல.
அதனால் அவருடைய விருப்பத்தை சொல்கிறாரு. வேணான்னா நம்ம வேணாங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருக்கும். எப்பயுமே ஹிந்தி தமிழ்நாட்டுக்கு வேணான்னு நம்ம முடிவு எடுத்திருக்கிறப்ப அதுக்கு உரிய முறையில் மத்திய அரசாங்கத்தை அணுகணும், பிரைம் மினிஸ்டர் அணுகுனா நிதி கிடைக்குங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அதை தான் முதலமைச்சர் செய்யணும்.
கூட்டணி கட்சியா நீங்க எதுவும் அதுக்கு சம்மந்தமா பேச வாய்ப்பு இருக்கா?
முதல்ல முதலமைச்சர் போய் அதை பேசட்டும், அதுக்கப்புறம் நம்ம இப்போ எப்படி அந்த அரிட்டாப்பட்டி விஷயத்தில் நாங்கள்லாம் சேர்ந்து மத்திய அமைச்சரிடமும் திரு annamalai மூலம் நாங்கள் வந்து அதை தமிழ்நாட்டு மக்கள் அந்த பகுதி மக்கள் விரும்பலை, அது தேவையில்லை அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க ஏற்றுக்கிட்டாங்களோ. அது மாதிரி நாங்கள் தேவையான நேரத்தில் நாங்கள் நிச்சயம் முதலமைச்சர் போய் முதல்ல பார்க்கட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் வந்து என்ன முடியுமோ அதை செய்கிறோம்.